திருமதி தமிழ் எப்போ?
2013.
இதுதான் தேவயானியை வந்து தெருவுக்கு கொண்டு வந்த படம். ப்ரொடியூசர் தேவயானி, ஹீரோ யார் தெரியுமா?
அவரே தான்.
ஃபுல்லாக பவுடர் அடித்து ஒரு ஹீரோயினை பிடிச்சி இப்படி நின்ன மாதிரி ஒரு போஸ்டர் சென்னை ஃபுல்லாக ஒட்டிட்டாங்க. அந்த போஸ்டர் காசு கூட திரும்ப வரல. உனக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்ட போது அதை கேவலமாக்கி பொண்டாட்டியும் தெருவில் விட்டு வட்டிக்காரன்ட்ட கொண்டு போய் அடகு வச்சு சொத்தை இழந்து அப்புறம் நீ டைரக்டர்னு வேறு வெளியில் சொன்னேன்னா எப்படி ஏற்றுக்குவாங்க அப்படின்றது தான். தேவயானி சொல்லியிருப்பாப்புல, வீட்டுக்குள்ளேயே வராத, சோறே போட மாட்டேன், நீ இதோட ஓடி போயிரு, இருக்கிற என் பொழப்பும் வெடி வைக்கிறியான்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி வந்து கெஞ்சி கூத்தாடி ஒரு பேட்டியை கொடுத்துட்டு சினிமாவில் இட்லி மாவு கடை வச்சுருந்தது தான் யார்? ராஜகுமார். கிரியேட்டர்னா ஒரு கதை, அந்த கதையை கண்டுபிடிக்கணும், அந்த கதையை மெருகேற்றணும், அதை வந்து ஃபிலிம் கதையை எப்படி பிடிச்சிருக்கோ அதே மாதிரி ஸ்க்ரீனில் கொண்டு வரணும், மக்கள் ரசித்து கொண்டாடணும், இல்லை வியக்கணும், பாராட்டணும். அதுதான். சும்மா படம் பவுடர் அடித்து படம் எடுக்கிறது ஒன்று, இவன் லவ் பண்ணுறான், இவன் இவனோட ஓடி போயிட்டான்ற கதை எல்லாரும் தான் எடுப்பாங்க. பலூன் அக்கான்னு ஒன்று இருக்குது. என்னடா பலூன் அக்கான்னா எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதை கூப்பிட்டு செலிபிரிட்டி ஆக்குறான்ல, அப்போ என்ன நின்ன 4 பேர் பலூன் அக்காக்கள் உருவாகும். ஸோ அந்த மாதிரி பூசணி இவர் இருக்கானே யார், வாட்டர் மெலான் ஸ்டார், அவனுக்கு அடுத்து இவர் வந்துடுவாங்க. இவர் வந்து கொய்யாக்கா ஸ்டார் அப்படின்னு ஏதாவது ஒன்று கொய்யா பழத்தை கடிக்கிற மாதிரி இப்படி ஏதாவது ஒரு 4 பண்ணாப்லன்னு 2 பேட்டியை கொடுத்தாப்புலன்னா இப்போ மகேந்திரன், அதுக்கடுத்து பாகவதர், ஏன்னா அப்புறம் வந்து என்எஸ் கிருஷ்ணன், இவங்களை பற்றிலாம் அடுத்த இதில் பேசினார்னா இன்னும் ஃபேமஸ் ஆயிடுவார். பெண்களுக்கு அதே மாதிரி தங்கம் வைரம்னு விற்பாங்க. அது பார்த்தா தங்கத்தை கண்ணில் பார்த்துருக்காது 40 வயசு வரைக்கும். ஸோ இந்த மாதிரி விற்பாங்க. அந்த மாதிரி நபர் தான் நீங்கள் சொல்கிறவர், பேர் வச்சுருக்காங்க அவருக்கு, புரியுதா அவனுக்கு? ஸோ அப்படி இருக்கும்போது அதை யார் கேட்பாங்க? வந்து உங்கள் பேர் என்னன்னு கேட்பாங்க. அந்த பேரை கேட்ட உடனே சரி வராங்கன்னு போயிடுவாங்க. புரியுதா அவனுக்கு? இவர் வந்து என்னென்னா மகேந்திரன் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, யார் வேணாலும் எந்த படத்தை வேணாலும் ஒரு ரசிகராக விமர்சனம் பண்ணலாம், பார்க்கலாம் மகேந்திரன் படத்தை.
ஆ
மகேந்திரன் செத்தே 10 வருஷம் ஆச்சு.
ம்
அப்போ இன்னைக்கு வரைக்கும் நீ அதை பற்றி பேசுகிற அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் நீங்கள் பேசுவீங்க.
கரெக்ட்.
ஏன் பாலச்சந்தரை பற்றி பேச வேண்டியதானே, பாரதி ராஜா பற்றி பேசுவீங்க பார்ப்போம். பாரதி ராஜாவும் ஒரு படத்தில் நடித்தார் தெரியுமா உங்களுக்கு?
ம்
ஹீரோவாக நடித்தார்.
ஆமாம், ரெட்டைச்சுழி.
ரெட்டை சுழியில்
ரெட்டைச்சுழி வந்து பாரதிராஜாவும் பாலச்சந்தரும் ஒன்றா நடிச்சது. ஓ, நீங்கள் அப்போ சொல்லி கல்லுக்குள்ளீரம் சொல்கிறீங்க.
கல்லுக்குள்ளி நடித்தார்.
ஆ, கல்லுக்குள்ளீரம்.
நடிக்கிறேன்ற பேரில் கொலை குத்தா குத்துனாருன்னு தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, நம்ம சொல்லலை. ஸோ அப்படின்னா இப்போ அவரை சொல்ல வேண்டியதானே, விமர்சனம் பண்ண முடியாது. இப்படி இருக்கும்போது எதையோ வீட்டில் டென்ஷன் ஏற்றி விட்டுருவாங்க. காலங்காலத்துக்கும் நமக்கு வந்து இப்படி வந்து சிக்கிட்டமேன்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாப்புல. அந்த டென்ஷனில் வேகமாக வந்து நானும் வைரல் ஆகி காட்டுறேன், நானும் புகழ் பெற்று காட்டுறேன்,
ம்
புரியுதா அப்படின்னு வந்திருக்காப்புல. வந்து கண்ட இதை போட்டு வாந்தி எடுத்துகிட்டு போயிருக்காப்புல. இப்போ திருப்பியும் தேவயானி வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இது என்னடா வெளியே போனாலும் பிரச்சனை, வீட்டுக்குள்ளே வச்சாலும் பிரச்சனைன்ற மாதிரி ஒரு நிலவில் இப்போ மனம் நொந்து போயிருப்பா. அப்படின்னு என்ன பண்ணுறது?
அது அதான் அதான் வாலண்டியராக பேசியிருக்காருன்னு மட்டும் தெரியுது.
அதான் அவங்க குடும்ப பிரச்சனைன்றது
வாலண்டியராக பேசியிருக்காரு.
வாலண்டியர் இல்லை, அதான். ஏன்னா ஒரு வெறி வருங்க. அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன என்ன படம் எடுத்திருக்காரு அவர்?
நீ வருவாய் என்ன,
நீர் வருவாயான. சரி, அதுக்கு அடுத்து
அதுக்கு சரத்குமாரும் இவங்களும் நடிச்சிருப்பாங்க, விக்ரம்லாம் நடிச்சிருப்பாங்க நினைக்கிறேன்.
இல்லை, அது வந்து விண்ணுக்கு மண்ணுக்கும்.
விண்ணுக்கு முன்னுக்கு நினைக்கிறேன்.
விண்ணுக்கு மண்ணுக்கும் வந்து எப்படின்னா, விண்ணில் இருந்த தேவயானியை மண்ணில் தள்ளி விட்டது படம் அது. புரியுதா உங்களுக்கு? மண்ணில் இருந்த ராஜகுமாரை விண்ணுக்கு போனதும், விண்ணில் இருந்த தேவயானியை மண்ணுக்கு கொண்டு வந்தது கதை அது.
இருங்க, நான் அந்த படம் வந்து என்னென்ன படங்கள் பண்ணியிருக்கேன்.
கடைசி படம் அவன் பண்ணதே 3 படம் தானே, 2 படம்.
நீ வருவாயன, விண்ணுக்கும் மண்ணுக்கும், காதலுடன், சிவராம்னு ஒரு தெலுங்கு படம், அப்புறம் திருமதி தமிழ்.
திருமதி தமிழ் தான் இப்போ பிச்சை எடுக்கிற ரேஞ்சுக்கு தேவயானியை தள்ளி விட்ட படம். கடைசி படம் தானே. இல்லை, இன்னொரு படம் அதென்னா மிஸ்டர் என்னது
இல்லை இல்லை, இதுதான் விண்ணுக்கும்
கடைசியாக வந்த படம் என்ன அது சொல்லுங்க. விண்ணுக்கும் மண்ணுக்கும் வந்து வீணா போனது.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் 2001, 2003 காதலுடன், 2004 சிவராம் தெலுங்கு படம், அதுக்கப்புறம் திருமதி தமிழ்.
ம் ம்
அதுதான் கடைசியாக டைரக்ட் பண்ணேன் 2013.
அது எப்போ திருமதி தமிழ் எப்போ? இதுதான் தேவயானியை வந்து தெருவுக்கு கொண்டு வந்த படம். ப்ரொடியூசர் தேவயானி, ஹீரோ யார் தெரியுமா?
அவரே தான்.
ஃபுல்லாக பவுடர் அடித்து ஒரு ஹீரோயினை பிடிச்சி இப்படி நின்ன மாதிரி ஒரு போஸ்டர் சென்னை ஃபுல்லாக ஒட்டிட்டாங்க. அந்த போஸ்டர் காசு கூட திரும்ப வரல. விமர்சனம் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு ரசிகனாக, அவன் கூலி தொழிலாளியாக கூட இருக்கலாம். ஏன்னா அவன் காசு கொடுத்து படம் பார்க்குறான், அவன் விமர்சனம் பண்ணுறதுக்கு அவனுக்கு இருக்கு.
ம் ம்
அவன் வந்து கேமரா வச்சு நான் படம் எடுக்கிறேன்னு அவன்கிட்ட சொன்னதில்லை.
ம்
அவன் வந்து பார்ப்பான், அவனுக்கு பிடிக்கல பிடிச்சிருக்கு விமர்சனம் பண்ணுவான். அவனுக்கு 100% தகுதி இருக்குது. ஏன்னா 150 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுக்கிறான்.
ம்
உனக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்ட போது அதை கேவலமாக்கி பொண்டாட்டியும் தெருவில் விட்டு வட்டிக்காரன்ட்ட கொண்டு போய் அடகு வச்சு சொத்தை இழந்து அப்புறம் நீ டைரக்டர்னு வேறு வெளியில் சொன்னேன்னா எப்படி ஏற்றுக்குவாங்க அப்படின்றது தான். தொழிலாளி சொல்லிட்டான்னா தப்பு இல்லை. ஏன்னா is not a director, அவனுக்கு தொழில் தெரியாது. ஆனால் அவன் பார்க்குறான், காசு கொடுத்து பார்க்குறான், எனக்கு பிடிக்கலப்பா பிடிச்சிருப்பான்னு சொல்கிறான். அதை ஏற்றுக்கலாம் 100%.
ம்
ஆனால் உங்கள் கையில் கேமரா கொடுக்கணும், நான் எடுப்பேன் பாருங்க. கொடுத்தா நீங்கள் 2 ப்ரொடியூசரை தெருவுக்கு அனுப்புகிறீங்க. புரியுதா? ஆர்பி சௌத்ரி என்கிற ஒரு பெரிய ப்ரொடியூசர். அதாவது அந்த காலத்தில் அவர் என்ன நினச்சிருன்னா, எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் நீங்கள் எங்கேயாவது ஏமாந்து தான் ஆகணுன்றது விதி. அப்போ நம்பி கடைசியில் கொண்டு போய் ஆர்பி சௌத்ரியவே தெருவில் விட்ட ஒரு ஆள் யார்?
அப்போ அவர் ஒரே நாள் சொன்னாப்புல, என் காசு 3 கோடி ரூபாயை வச்சு நீ கல்யாணம் பண்ணிட்ட, உன் கல்யாணத்துக்கு நான் 3 கோடி ரூபா கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு, சரி பொழைச்சி போன்னு சொல்லி விட்டாப்புல. அதான் சொன்னார் அவர் கடைசியில், ஏமாந்துட்டேன், சரி என் காசில் கல்யாணம் பண்ணிட்டேன், உன் கல்யாணத்துக்கு நான் 3 கோடி ரூபாயில் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதா நான் நினச்சேன். அவர் பையன் 2 பேர் இருக்காங்க தெரியுமா? யார்?
சௌத்ரி பையன்
ஆமாம், 2
ரமேஷும் அவர் ஜீவாவும்.
ஜீவா கூட அவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணலாம், 3 கோடி செலவு. ராஜகுமாருக்கும் தேவயானிக்கும் 3 crores மேலே செலவு பண்ணியிருப்பார். ரமேஷ் கூட அவ்வளோ செலவு பண்ணியிருப்பார். அந்த மாதிரி இது பண்ணி அவர் அவ்வளோ ப்ரொடியூசர் படம் ஓடலைன்னா கூட காசை திருப்பி கொடுக்கக்கூடிய நேர்மையான மனுஷன். அவருக்கு வந்த வினையை பாருங்கள்.
ம்.
இதெல்லாமே விதி தான். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அவர் பார்த்துருக்காப்புல மகேந்திரன்னா யாருன்னு தெரியுமான்னு தெரில அவருக்கு.
டவுட்டு தாங்கிறீங்களா?
அதுக்கப்புறம் திருப்பி போட்டு அடி அடின்னு அடித்ததில் இப்போ திருப்பி முந்தா நாள் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க, நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலை.
ஆ. ஒருவேளை இவனுங்க அப்படி கட் பண்ணி போட்டாங்களா?
சொன்னதை கட் பண்ணலாம், சொல்லாததை எப்படி கட் பண்ணி சேர்க்க முடியுமா?
சேர்க்க முடியாது, கரெக்டு தான். ஆ.
தேவன் சொல்லியிருப்பாப்புல, வீட்டுக்குள்ளேயே வராத, சோறே போட மாட்டேன், நீ இதோட ஓடி போயிரு, இருக்கிற என் பொழப்பும் வெடி வைக்கிறியான்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி வந்து கெஞ்சி கூத்தாடி ஒரு பேட்டியை கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இது பண்ணியிருந்தால அவங்க குருக்களே வருத்தப்பட்டிருப்பாங்க, ஏன் நல்லா தானே இருந்த, ஏன் இப்படி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. விமர்சனம் பண்ணுறதுன்றது வேறு. இப்போ இன்றைக்கி உயிரோடு இருக்க மணிரத்னத்தை விமர்சனம் பண்ணலாம், அவர் படத்தை விமர்சனம் பண்ணலாம், சங்கர் படத்தை விமர்சனம் பண்ணலாம், எல்லோரும் பண்ணிட்டு தான் இருக்காங்க, பார்க்கலாம், இல்லை நல்லா இருக்குன்னு சொல்லலாம், அது வேறு விஷயம்.
ம்.
இறந்து போன மனிதன் இன்றைக்கி டாப்பில் இருக்க டைரக்டரை குருவாக நினைக்கக்கூடிய மகேந்திரன் படத்தோட ஒரு ஷாட்டுக்கு நீ இணையாவையா? அந்த மாதிரி ஒரு ஷாட் ஒரு ஆங்கிள் நீ ஒரு ஆங்கிளில் நீ கேமரா வைக்க முடியுமா? தெரியுமா உனக்கு? புரியுதா உங்களுக்கு? இந்த இதில் மாவு கடை வச்சுருப்பாங்க தெரியுமா? எல்லா இடத்துலையும் இட்லி மாவு கடை வச்சு.
மாவு கடை, இட்லி மாவு கடை இருக்கு.
அதே மாதிரி சினிமாவில் இட்லி மாவு கடை வச்சுருந்தது தான் யார்? ராஜகுமார். அதாவது கிரியேட்டர்ன்றது வேற, கூலிக்கு மாரடிக்கிறவன்றது வேறு. நீங்கள் கொஞ்ச நாள் கூடயே இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைரக்டர் ஆயிடலாம், உங்களுக்கு அந்த நாலேஜே தேவையில்லை.
ஆ.
யாராவது ஒரு டைரக்டர் கூட டிரைவராகவோ இல்லை ஏதாவது சுற்றிக்கிட்டே இருக்கீங்க, அவர் ஆனால் நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, என்ன ஷெட்யூல் போடுறாங்க, என்ன பிளான் போடுறாங்க, எல்லாத்தையும் ஓரளவுக்கு தெரிஞ்சு போயிடும். ஒரு 3 வருஷம் இருந்தீங்கன்னா அடிமுட்டாளாக படிப்பறிவே இல்லாதவங்க கூட வாய்ப்பு கிடச்சிருச்சுன்னா ஒரு இடத்துல வருவீங்க. இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா கிரைண்டர் லேத்தில் வேலை பார்ப்பாங்க.
2-3 வருஷம் வேலை பார்க்குறான், அழகாக தனியாக கம்பெனி போட்டுருவான் ஒரு 3-4 வருஷத்தில். காரணம் அதே கடைசல் தான், அதே கல், அதே கடைசல். அம்மி கொத்துற வாங்கி கூப்பிட்டா குமுற குனியை வச்சு குத்துவாங்க. அந்த இதில் கல்லில் சொல்கிறேன், கொத்தி விட்டோன்னே அதை தூக்கி மாட்டி 2 ஸ்க்ரூவை போட்டிங்கன்னா மேலே உள்ள ரெடி ஆயிரும். மோட்ரு ஒரு கடையில் எந்த கடையில் வாங்கணும்னு தெரிஞ்சு போயிடும். 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் லேத்தில் எதை கடையணும்னு தெரியும். நீங்கள் மாட்டி விட்டு அந்த இத்தனை எம்எம் இத்தனை எம்எம் வச்சிங்கன்னா அது பாட்டு கடைச்சி கடைச்சி வெளியே தள்ளிகிட்டே இருக்கும். அவன் கிரைண்டர் சூப்பராக இருக்கும். அதனால் அவன் இன்ஜினியர்னோ சயின்டிஸ்ட்னோ சொல்ல முடியாது.
ஓகே.
ஒரு கிரைண்டர் கடையில் வேலை பார்க்குறான், தொடர்ந்து சின்சியராக 3 வருஷம் வேலை பார்க்குறான், பண்ணுறான்.
ஒரு அனுபவ ரீதியாக அப்படியே என்ன வருது அது?
ஒரு நாள் 3 கிரைண்டர் ஒரு 3 வருஷம் கிரைண்டர் செய்யும்போது கையை உள்ளே விட்டுறான், வாழ்க்கை போச்சு, வந்துடுறான் அப்படின்ற கதை தான் ராஜ்குமாரன் கதை. புரியுதா? அதுக்கப்புறம் கிரைண்டர் கம்பெனியில் வேலை பார்க்க முடியாது, கையை வெட்டிடுச்சு, விரலை வெட்டிடுச்சுன்னா. அப்புறம் வந்து ஏதோ ஒரு பொண்ணோட செட்டில் ஆயிடும். இதுதான் ராஜகுமார். அந்த நபருக்கு பொழுது போகலன்னா கிரைண்டர் கம்பெனியில் வச்சுருந்தவன், நானாக அன்றைக்கி எப்படி வச்சுருந்தேன் தெரியுமா, எப்படி செய்ய தெரியுமா, என் கிரைண்டர்லாம் 10 மணி நேரம் ஆனாலும் சூடாகாமல் இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியது. இதுதான் வந்து இது இது கிரியேட்டுன்றது வேறு. கிரியேட்டுன்றது வந்து எப்படின்னா அவங்களுக்கா கிரியேட்டிவிட்டி வரும். 10 பேரை வச்சு வேலை பார்த்து படம் எடுக்கிறோம் டேரக்டர் கிடையாது.
ஆ.
4 அசிஸ்டன்ட் டேரக்டரை போட்டு கதை எழுதி அந்த கதையை எடுத்து அதுக்கு இவர் எதுக்கு டைரக்ட் பண்ணணும்? கிரியேட்டர்னா ஒரு கதை, அந்த கதையை கண்டுபிடிக்கணும், அந்த கதையை மெருகேற்றணும், அதை வந்து ஃபிலிம் கதையை எப்படி பிடிச்சிருக்கோ அதே மாதிரி ஸ்க்ரீனில் கொண்டு வரணும், மக்கள் ரசித்து கொண்டாடணும், இல்லை வியக்கணும், பாராட்டணும். அதுதான். சும்மா படம் பவுடர் அடித்து படம் எடுக்கிறது ஒன்று, இவன் லவ் பண்ணுறான், இவன் இவனோட ஓடி போயிட்டான்ற கதை எல்லாரும் தான் எடுப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்மளை டேரக்டராக ஏற்றுக்க முடியாது.
ம்.
அது காலங்காலமாக என்ன ஒரு விஷயம்னா எல்லா துறையிலையும் அது இருக்குது. ரிக்ஷாக்காரர்கள் ஓட்டிகிட்டு இருந்தாங்களா அந்த காலத்தில், மண்ணை வாரி தூத்துவாங்க இந்த ஆட்டோக்காரனை பார்த்து.
ஆ. ஐயா,
குழப்ப கெடுத்துட்டீங்களடா, 5 ரூபாய்க்கு ஓட்டிக்கிட்டு இருந்தோம், 10 ரூபா வாங்கி இது பண்ணி நாசமாக போயிருவீங்களா, இந்த ஆட்டோ என்றைக்கு வந்துச்சு அந்த உலகமே அழிஞ்சு போச்சுன்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்து டாக்ஸி வந்தது. ஆட்டோக்காரர்கள்லாம் டாக்ஸிக்காரனை மண்ணை வாரி தூத்த ஆரம்பிச்சாங்க. அந்த நம்ம பொழப்பையை கெடுத்துட்டாங்க, நம்ம 50 ரூபாய்க்கு போகிறோம், அவன் 60 ரூபாய்க்கு போகிறான் அப்படின்னு. அப்புறம் இவங்க ஒட்டுமொத்த பொழப்பையும் ஓலாக்காரன் வந்து கெடுத்துட்டான். கெடுத்த உடனே காரில் இப்போ 50 ரூபாய்க்கு வராங்க, 60 ரூபா 70 ரூபாய்க்கு கேப் வருது.
1 லிட்டர் பெட்ரோலோட கம்மியாக இருக்கு.
10 வருஷத்துக்கு ஆமாம், கோடம்பாக்கத்தில் இறக்கி விடுங்கன்னா அந்த வேலை இறக்கி விட்டு போயிடுறாங்க. பைக் டாக்ஸின்றாங்க, 20 ரூபா வாங்கிட்டு கொண்டு போய் கோயம்பேடு வரைக்கும் போகிறாங்க.
அப்போ இவங்க இந்த ஆட்டோ டிரைவர் ஓட்டுநர்களும் கார் ஓட்டுநர்களும் மண்ணவாரி போவாங்க. நாசமாக போகிறவங்க 30 ரூபாய்க்கு இவன் ஏற்றிட்டு போனான்னா நம்ம பொழப்பு எப்படி போகுது, எப்படி டியூ கட்டுறது? ஒவ்வொரு காலகட்டத்துலையும் அடுத்தவர்கள். ஆனால் அப்புறம் ஒரு காலத்தில் இவங்களே கேப் ஓட்டுநராக மாறிடுவாங்க. அந்த ஆட்டோக்காரரே வந்து ஒரு லோனை போட்டு, சரி அவங்க வந்து திறமையானவர்கள், சரி காலங்கள் மாறிக்கிட்டு இருக்கு, காட்சிகள் மாறுது, நம்ம டப்புன்னு என்ன பண்ணுவோம், எவனையா பிடிச்சி ஒரு லோனை போடுவோம், காரை வாங்குவோம், அந்த ஆட்டோவை விற்றுருவோம், காரை ஓட்டிட்டு காரை இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கலாம். இப்படி போனால் புத்திசாலி. ஆட்டோவும் ஒளிஞ்சு போய் என்னடா ஓட மாட்டேங்குன்னு சரக்கு அடிச்சுக்கிட்டு டாஸ்மாக்கில் அவன் ஒளிஞ்சு போய் ஓரத்தில் உட்கார வேண்டியது. அப்போ அவங்க வந்து 4 பேர்ட்ட புலம்பிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள், நான் எல்லாரையும் சொல்லலை. காரை வச்சுட்டு இப்படி அநியாயம் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, நாசமாக போயிடறாங்களா. இந்த வெளிநாட்டு கம்பெனி வந்துச்சு பாரு, அவனாக விளங்கவே மாட்டான். இவன் சாபம் விட்டுறா அவனுக்கு ஒன்றும் பலிக்க போகிறது, அவன் மேலும் மேலும் 1000 கோடி 5000 கோடி சம்பாதிச்சுதான். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் ஆட்டோ ஓட்டுநர்கள் புலம்பக்கூடிய ரிக்ஷா ஓட்டுநர்கள் அந்த காலத்தில். அந்த மாதிரி தான் குறை சொல்லுவாங்க. பென்ஸுக்காரம்மா கடகடன்னு ஆடுது. நாங்கள்லாம் அப்போ அம்பாசிடரை வச்சு அடித்து ஏற்றி போனோம்னா பழைய டிரைவரை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, மதுரையிலேருந்து பனை மரத்தில் 3 நாள் ஒன்றாக இதெல்லாம் காரா இது, அடிச்சு பாரு. டேய் அவன் ஏன்டா போய் அடிக்கிறான், அவனுக்கு என்ன தேவையாக இருக்குது, அவன் கொண்டு போய் செவுத்துல போவான். இவன் அம்பாசிடர் கார் வச்சுருந்தான்றதுக்காக இந்த காரை குறை சொல்லுவான். இல்லைன்னா இப்போ இவனுக்கு வசதி வந்திருக்கும். அந்த காலத்தில் அம்பாசிடரை பார்த்து ஏங்கியிருப்பான்.
ஆ.
இப்போ வசதி வந்தவொடனே ஒரு மாருதியில் ஒரு எஸ்டீம்லாம் இல்லை, இப்போ வேறு ஏதோ ஒரு வண்டி வாங்கியிருக்கான்னு நினைக்கிறேன்.
ம்.
வாங்கிட்டு அம்பாசிடரை பார்த்து குறை சொல்லுவான், ஏன் வண்டி அதெல்லாம் கியரை கையில் வச்சு இழுத்துக்கிட்டு அது இரும்பு குண்டு மாதிரி இருக்குது, அதை வச்சு ஓட்டிகிட்டு தர்றாங்க அந்த காலத்தில். அதெல்லாம் ஒரு காராக இருக்குது. முதவே அந்த காலத்தில் அதுதான் காரு. இந்த மாதிரி இவர்கள்லாம் வந்து மனநோயால் பாதிக்கப்பட்டு இந்த புகழ் போச்சு, இது போச்சு, நான் வெளிச்சம் நம்ம மேலே விழுகலை அப்படின்றதுக்காக தின்ன சோத்தை மனவாரி போடுறது.
ஸோ நம்ம மேலே வந்து ஒரு அட்ராக்ஷன் வரணும், நம்மளை மறுபடியும் எல்லாரும் நம்மளை பற்றி பேசணும் அப்படிங்கிறது.
இப்போ இன்னைக்கு வந்து பவர் ஸ்டார் இருந்தார்.
ஆ.
பவர் ஸ்டாருக்கு அப்புறம் வந்து இந்த பூசணி ஸ்டார் தர்பூசணி வந்தான். இப்போ அவனை பீட் பண்ணி இப்போ நம்மளெல்லாம் இப்போ அடுத்து பிக் பாஸில் கூப்பிட்டுருவாங்க பாருங்க,
ஓ, ராஜகுமாரன் வந்து பிக் பாஸ் போய்டும்.
புரியுதா? கூட்டா அதில் போய் ஃபேமஸ் ஆகி மனைவிக்கே சவால் விடுறது தான் வந்துட்டேன்ல நான்.